சமூகமாக சேர்ந்து துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம். தனி மனிதர்களாக பல பிரச்சனைகளை எதிர்பா எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு தொழில் முனைவர் அவரிடத்தில் கேட்டால் முந்தி மாதிரி இல்லைங்க, பிசினஸ்லாம் டல், பிரச்சனை. ஒரு படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட கேட்டாலும் பிரச்சனை. திருமணமான ஒருவர் அல்லது திருமணத்திற்காக இருக்கக்கூடிய வாலிபர் பிரச்சனை. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பிரச்சனைகளுக்கு உண்டான காரணம் என்ன, அதுக்குண்டான சரியான தீர்வு என்ன? இன்னைக்கு ஆளுக்கால் பிரச்சனைகளை பேசி இதுதான் காரணமாக இருக்கும். முஸ்லிம்களுக்கு மத்தியில் படிப்பறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை, அதனால படிப்புகளை கொடுத்துடணும். அடுத்த சமுதாயம் முஸ்லிம்களை பற்றி சரியாக புரியவில்லை, அவர்களுக்கு இஸ்லாத்தின் சரியான தெளிவை கொடுத்து விட்டால் முஸ்லிம்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும். ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிறரால் ஏற்பட்ட பிரச்சனை, சகோதர சமுதாயத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, இனங்கண்டு கண்ணியத்திற்குரியவர்களை அடையாளப்படுத்தி அனுபவித்து விட்டோம். ஒரு வீட்டுல கத்திய கூட வைக்க முடியல, அவ்வளவு கஷ்டம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், இன்று அல்லாஹுடைய அருளால் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஒரு பாதுகாப்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? ஒண்ணு பிரச்சனை என்ன, பிரச்சனை தீர்ந்ததற்குண்டான காரணம் என்ன, தீர்வதற்குண்டான வழிகள் என்ன? நாம யோசித்து பல முடிவுகளை இனங்கண்டு இதுதான் பிரச்சனை நாம நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், இதனாலதான் தீர்ந்துச்சு நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, முதலாவது பிரச்சனை, நாம் பிரச்சனையை ஆய்வு செய்வதை விட்டு விட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான், அல்லாஹ் எதை சொல்றான் அதான் பிரச்சனை, அல்லாஹ் எதை தீர்ப்பாக சொன்னால் அதுதான் தீர்ப்பு என்று இந்த சமுதாயம் வாழ ஆரம்பித்து விடும் என்று சொன்னால் இந்த பிரச்சனைக்கு பிரச்சனையும் பிரச்சனை அல்ல, தீர்வும் தூரம் அல்ல. எதுவரை அல்லாஹ் சொன்ன பிரச்சனைகளை பிரச்சனையாக ஏற்றார்களோ, அல்லாஹ் காட்டிய தீர்வுகளை தீர்வாக எடுத்தார்களோ, இந்த சமுதாயம் ஜெயம் பெற்ற சமுதாயமாக வாழ்ந்தது. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதர சமுதாயத்தில் நமக்குள்ள பிரச்சனைங்க, எங்க பிரச்சனை இல்லை, எங்க போனாலும் பிரச்சனை. காரணம் என்ன? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் அவங்க இஸ்லாத்தை பத்தி சரியா புரியல, இஸ்லாத்தை பத்தி தெளிவான அவர்களுக்கு அறிவு ஞானம் இல்ல, அதனாலதான் இவ்வளவு துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் நாம் ஆளாகி கொண்டிருக்கின்றோம். அதனால பல பள்ளிகள் ஓபன் மஸ்ஜித் செஞ்சு காமிச்சாங்க. எங்களுடைய பள்ளியில என்ன நடக்குது, நாங்க என்ன அடிப்படையில சமுதாயத்தை அடுத்த சமுதாயத்தை அணுகுகின்றோம் என்பதையெல்லாம் காட்டுவதற்கு ஓபன் மஸ்ஜித் ஏராளமான பள்ளிகள். தீர்வு கிடைச்சிச்சாலும் தீர்வு தான் கிடைக்கல. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது பிரச்சனை என்ன? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, ஒத்து காஃபிர்கள் சமுதாய சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆசைப்படுகின்றார்களாம். குர்ஆன் சொல்லுதுங்க, நான் சொல்லல. ஒத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, நீங்கள் காஃபிர்களாக மாற வேண்டும். எப்படி அவர்கள் காஃபிர்களாக இருக்கின்றார்கள்? நானும் நீங்களும் இஸ்லாத்தை விட்டுட்டு, அல்லாஹ்வை விட்டுட்டு, ரசூலுல்லாஹ் விட்டுட்டு அவர்களை போல காபிர்களாக நாம் மாறிவிட்டால் இது அவருடைய இறுதி இலக்கு, ஆசை. குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. ஒத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, அந்த இலக்கை அடையும் வரை அவர்கள் முயற்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆக துவேஷத்தின் உச்சத்தில் இருந்த ஒரு மனிதரிடத்தில் கேட்கிறாங்க, ஏன்ப்பா இவ்வளவு அநியாயம் செய்றீங்களே, இஸ்லாத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் சொன்னார், நீங்கள் இஸ்லாத்தை விளங்கி இருப்பதை விட நான் நன்கு விளங்கி இருக்கின்றேன். அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி என்ன அறிவு இருக்கின்றது அதை விட பெரிய அறிவு எனக்கு இருக்கின்றது. குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, வத்து, அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள், லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு, நீங்கள் அத்தனை பேரும் காபிர்களாக மாற வேண்டும் அவர்கள் காபிர்களாக இருப்பதை போன்று. ஃபத்தகூனூன சவான், சரிக்கு சமமாக ஆகிடும். கலிமா இல்ல, தொழுகை இல்ல, ஈமான் இல்ல, தீன் இல்ல, இஸ்லாம் இல்ல என்ற நிலை உங்களுக்கு வர வேண்டும். இதுதான் அவர்களுடைய இறுதி இலக்கு. நானும் நீங்களும் காபிர்களாக மாறுறது ஆசைப்பட்ட நியாயம். கண்ணியத்திற்குரியவர்களே, வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப், வேதக்காரர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமானவர்கள் என்ன ஆசைப்படுகின்றார்கள் தெரியுமா? குர்ஆன் சொல்லி காட்டு. இதே விஷயம், காபிர்களாக நீங்கள் மாற வேண்டும், காபிர்களாக நீங்கள் மாற வேண்டும். கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நானும் நீங்களும் காபிராக ஆகிற அல்லாஹ் வச்சு பாதுகாக்க வேண்டும். இது அவர்களுடைய சிந்தனையில் ஓடுவது பரவாயில்லை. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா, நபியே உங்களை யாருங்க உயிரினும் மேலான உத்தம திருத்தூதர், ஈமானையும் இஸ்லாத்தையும் உலகத்தில் வேகமாக ஆழமாக வேறுபதிக்க முயற்சித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றது, வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா, இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதக்காரர்கள் நிச்சயமாக சத்தியமாக உங்களை திருப்தி கொள்ள மாட்டார்கள், உங்களை பொருந்து கொள்ள மாட்டார்கள். என்ன கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும், காசு பணங்களை கொடுத்தாலும், அறிவு ஞானங்களை கொடுத்தாலும் திருப்தி பட மாட்டார்கள். லன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா, என்ன செய்யணும் நபி நீங்கள்? குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய மார்க்கத்தை நபியாகிய ரசூலாகி நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் வச்சு பாதுகாக்க. இந்த பிரச்சனை எனக்கு உங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல. துவேஷம் எனக்கு உங்களுக்கு மத்தியில ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. என்ன கண்ணியத்திற்குரியவர்களே, நாங்க எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். எப்படியாவது அவங்களுக்கு படத்தை காட்டியாவது பரவாயில்ல, இதுதான் போய் இஸ்லாம் விளங்கப்படுத்தணும். கண்ணியத்தில் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, அவர்கள் விளங்கியதற்கு பிறகுதான் மிம்பாது மா தபய்யன லஹுமுல் ஹக், சத்தியம் இதுதான் என்று நல்லா தெரியும். அந்த தலைவர் சொன்னது போல நம்மை விட இஸ்லாத்தை பற்றி மிக தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருக்கின்றது. அதுக்கு பிறகுதான் ஹசதன் மின் இன்தி அன்ஃபுஸிஹிம், பொறாமையின் காரணமாக அவர்கள் இவ்வளவு துன்பங்களை முஸ்லிம்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சொல்லிட்டு அப்ப இது பிரச்சனைங்க, இது பிரச்சனை. குர்ஆன்கிறது பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி காட்டிவிட்டது. நம் யாரோடு சேர்ந்து வாழ்கின்றோம் அவர்கள் ஒரு நாளும் நம்மை திருப்தி காண மாட்டார்கள். நாங்க காபிர்களாக ஆகிவிட்டால், அவர்களும் நம் சரிக்கு சமமாக ஆகிவிட்டால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல விட்டுருவாங்க. அது வரையும் பள்ளிகளை மூடணும், தொழுகையை நிப்பாட்டணும், பாங்கு சத்தம் கேட்கக்கூடாது. நானும் நீங்களும் அல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இந்த நிலை இருந்ததை குர்ஆன் சுட்டி காட்டுகின்றது. குர்ஆன் பத்திரிகைகள் போன்ற அல்ல, பிரச்சனைகளை பேசிட்டு பத்திரிகையில திறந்தா பக்கம் பக்கத்துக்கு பிரச்சனை, அங்க அப்படி நடந்துருச்சாம், இங்க இப்படி நடந்துச்சாம், பெண் கருத்தறுபட்டு விட்டார், ஆண், என்னென்ன பிரச்சனைகள். பிரச்சனைகளை பேசுவது பத்திரிகைகளோட வேலை. குர்ஆன் பிரச்சனைகளை மட்டும் பேசிவிட்டு செல்லும் ஒரு புத்தகம் அல்ல கண்ணியத்திற்குரியவர்கள். பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அதற்குண்டான சரியான தீர்வை அடையாளப்படுத்தி சொல்லி காட்டுகின்றது. பிரச்சனை இப்ப விளங்கிடுச்சு, நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் நம்ம விட மாட்டார்கள். பிரச்சனை தீர்வு என்ன? முதல் தீர்வை குர்ஆன் சொல்கின்றது, ஃபஅஃபு வஸ்ஃபஹு, மன்னிச்சு பழகுங்க. உங்களை யார் அநியாயம் செய்கின்றார்களோ, உங்களுக்கு யார் துன்பத்தை தந்து கொண்டிருக்கின்றார்களோ, உங்களை இஸ்லாத்தை விட்டும் தடுப்பதற்குண்டான ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, ஃபஅஃபு, குர்ஆன் சொல்கிறது மன்னிங்க. அவங்கள மன்னிக்கிறதா? பள்ளியில பண்டி அரைச்சு தூக்கி போட்டு மன்னிங்க. குர்ஆன் சொல்கின்றது ஃபஅஃபு. இஸ்லாத்தின் பேரால் உங்களை ஒருவர் பகைக்கின்றாரா, உங்களுக்கு சித்திரவதைகள் கொடுக்கின்றாரா, ஃபஅஃபு. அடுத்த விஷயம் வஸ்ஃபஹு, அது கண்ணு காணாம போகும். ஒரே பிரச்சனை பிரச்சனை, அதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க. பேசுறதுனால தீர்வுகள் வராது. இவ்வளவு காலம் நாம் அதை செஞ்சுட்டு இருக்கோம், ஏன் தீர்வு வரல? பார்த்தீங்களா, அப்படி பிரச்சனையாம்ல, இப்படி பிரச்சனையாம்ல, கடுமையான பிரச்சனை, இருக்க முடியாதாம்ல, நாட்டை விட்டு போகணாம்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமா பேசி பழகாதீர்கள். வஸ்ஃபஹு, முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள், புறந்தள்ளி விடுங்கள் சொல்லிவிட்டு குர்ஆன் சொல்கின்றது, ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, தீர்வு நான் கொண்டு வரேன். அல்லாஹ் சொல்கின்றான், நான் கொண்டு வரேன். ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, அல்லாஹ் தன் கட்டளை கொண்டு வருவான், தன் கட்டுப்பாட்டை கொண்டு வருவான். அதுவரை பொறுமையாக இருங்க, தயவு செய்து மன்னிச்சு பழகுங்க சொல்லிட்டு கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் செய்வதை சொல்லிவிட்டான், தீர்வு அவன் கொண்டு வரட்டு, நாங்க என்ன செய்யணும் அதை சேர்த்து சொல்கிறான். அடுத்ததாக சொல்கின்றான். அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகளை அல்லாஹ் குர்ஆனில் அடையாளப்படுத்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு. தீர்வு என்ன? இங்க தாங்க நீங்களும் கண்ணியத்திற்குரிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தீர்வை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இன்னைக்கு ரொம்ப கரிசனை இல்லாத ஒரு சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா சொல்லுது? இதை நான் பார்த்துக்கிறேன், தீர்வை நான் கொண்டு வரேன், நீங்க என்ன செய்யணும்? முதல்ல மன்னிச்சு பழகுங்க, அதை பத்தி கணக்கெடுக்காதீங்க, முகத்தை திருப்பிக் கொள்ளுங்க, அதை பத்தி அதிகம் பேசாதீங்க என்பதால் வழிகாட்டி விட்டு குர்ஆன் நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த மாதிரி பிரச்சனைகளை இஸ்லாத்தை அழிக்க ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். நீங்க என்ன செய்யணும்? அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலை நிறுத்துங்கள். எது? தொழுகையை நிலை நிறுத்துங்கள். நாங்க தொழுதைத்தானே இருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர். இதுதான் நம்ம பேச்சு. எப்ப எப்ப எடுத்தாலும் தொழுகை தொழுகை தொழுகை. குர்ஆன் இதுதான் தீர்வு. குர்ஆன் சொல்கின்றது, நீங்கள் தொழாமல் இருக்கும் சமுதாயமாக இருப்பீர்கள் என்று சொன்னார். அடுத்தவன் அடர்ந்தேறுவான், அநியாயம் செய்வான், இஸ்லாத்தை ஒட்டுமொத்தமாக கருவறுக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருப்பான். அக்கைமுஸ்ஸலா, தொழுகை நிலை நிறுத்துங்கள். ஆத்து ஜக்கா, தான தர்மத்தை கொடுத்துக் கொண்டிருங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், தொழுகை ஆக சிறந்த ஆக சிறந்த தீர்வு.
நாங்க ஒரு நேரத்துல கஷ்டங்களை பொறுத்து கொண்டு தொழுதோம். அந்த தொழுகை தான் இன்று ஓரளவுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறது. கண்ணியத்துக்கு நாங்க தீட்டின திட்டம் அல்ஹம்துலில்லாஹ், இந்த திட்டத்தால் அடுத்தவர்கள் விளங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு நல்லாட்சி எதுவும் கிடையாது. குர்ஆன் சொல்கின்றது, உங்களுக்குண்டான பிரச்சனைகளுடைய தீர்வு உங்களுடைய தொழுகையில் தான் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் தொழுகை, போன கிழமை தொழுகை, முந்தின கிழமை தொழுகை. அஸ்ஸலாத்து கைரு மௌதூ, ஆக சிறந்த தலைப்பு. ஆயிரம் ஆயிரம் தலைப்புகள் எடுத்து ஓதினாலும் கணித்து தொழுகை போன்ற ஒரு தலைப்பை முதல் எடுத்துக்கொள்ள முடியாது. ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. தொழுகை பற்றி பேசு. நம்ம நோ தொழுகையில கரகண்டு விட்டது போல எப்ப பார்த்தாலும் தொழுகையா, எப்ப பார்த்தாலும் தொழுகையா. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, தொழுகை ஆக சிறந்த பிரச்சனைகளுக்குண்டான தீர்வு கண்ணியம். இது சமுதாயமாக இருந்தால் சமூக பிரச்சனைக்கு தீர்வு தொழுகை. தொழுகையை கடைபிடிக்காத சமுதாயம் வெற்றி கொள்ள முடியாது. தனி மனித வாழ்க்கைக்குண்டான தீர்வுகள் கண்ணியத்திற்குரியவர்களே தொழுகை.